அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களை இன்று இந்த நேரலையில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆனால் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளிலே மகிழ்ச்சி இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு என்பது திராவிட மாடல் ஆட்சியிலே தான் இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை ஒவ்வொரு நிகழ்வுகளும் இன்றைக்கு நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு 20-25 நாட்களுக்கு முன்னாலே அதிராம்பட்டினத்தில் ஒரு இளைஞன் அவனுடைய பேஸ்புக் ஸ்டேட்டஸில் நான் சகிதாக்கப்பட வேண்டும் என்று துவா செய்யுங்கள், இதுதான் அவன் வைத்திருந்த ஸ்டேட்டஸ். நான் கூட பல மேடைகளிலே அறிவித்திருக்கிறேன், இன்றைக்கும் கூட என்னுடைய ஆசை என்பது அதுதான். நான் சகிதாக்கப்பட வேண்டும் என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று இங்க இருக்கிற காவல்துறைக்கும் தெரிவதில்லை. திராவிட மாடல் ஆட்சிகளே முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் தெரியவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அவன் சகிதாக வேண்டும் என்றால் நான் இறைவனுக்காக நான் தியாகிக்கப்பட வேண்டும், இறைவனுக்காக நான் மரணிக்க வேண்டும் என்று அவன் கேட்கிறான். அதுதான் சஹீத். பழனி பாபா எங்கே போய் யுத்தம் முடிந்தார்? எந்த இடத்திலே போய் பழனி பாபா அவர்கள் எந்த நபர்களை அவர் தாக்கினார்? ஆனால் பழனி பாபா அவர்கள் சகிதாக்கப்பட்டிருக்கிறார். அவரை RSS கூலிகள் கொலை செய்தார்கள். அவர் பொள்ளாச்சிக்கு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே தங்கியிருந்தார். அங்கே அவர் நண்பரிடத்திலே அடிக்கடி சொல்லுவார். அந்த நண்பருடைய வீடுகளுக்கு சென்று அங்கே அவர் அங்கே தங்குவார். அப்படி அவர் தங்கியிருந்த நேரத்திலே தான் நீண்ட நாட்களாக குறிவைத்து அவர் தங்குவது அங்கே தெரிந்து அங்கேயே ஒரு எலக்ட்ரிஷியனாக பிளம்பராக பணிபுரிகிற இருவர் ஏறக்குறைய 6 மாதங்களுக்கு மேல் அங்கே பணிபுரிந்து அவரை அங்கே கொன்றார்கள். அவர் சகிதாக்கப்பட்டார். அதாவது இறைவனின் பொருட்டு, இறைவனுக்காக அல்லாவை மட்டும் முன்னிறுத்தி வாழுகிறவர்களுக்கு வருகிற மரணங்கள் அது சகிதாகவே கருதப்படுகிறது. அந்த பையன் நான் யாரையாவது கொண்டு விட்டு நான் சாவேன் என்று வைக்கவில்லை. 20-25 நாட்களான பிறகும் கூட வேற எதுவும் அவன் மீது குற்றம் இல்லை. அந்த 20-25 நாட்களுக்கு பிறகும் கூட இதுவரை அந்த பையனுக்கு பெயில் கிடைக்கவில்லை. அவன் சிறையிலே தான் இருக்கிறான். ஏன் அது 20-25 நாளைகளுக்கு பிறகு நீங்கள் இன்றைக்கு பேசுகிறீர்கள் என்றால், இன்றைய ஒரு செய்தி, ஒருவன் அவன் நான் மரணித்து விட்டால் எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அவனுடைய ஸ்டேட்டஸில் வைத்திருந்தார். நான் மரணித்து விட்டால், அது எப்படிப்பட்ட மரணமாகவும் இருக்கலாம். அப்ப அவன் ஒரு முஸ்லிமுடைய மரணமே உங்களுக்கு பயத்தை தருகிறதா? ஒரு முஸ்லிமுடைய மரணமே உங்களுக்கு பயத்தை தருகிறதா காவல்துறைக்கு? அப்படி அந்த ஸ்டேட்டஸ் வைத்திருந்ததாலும் அதை ஒருவன் லைக் செய்த காரணத்தினாலும் அந்த இருவரும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு சிறையில் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு வந்த தொலைக்காட்சிகளிலே வந்த செய்தி. அப்போ காவல்துறை என்பது எதுவாக இருக்கிறது? அல்ல நீதிமன்றங்கள் கூட அங்கே என்ன சொல்லுவார்கள், இவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள், இதைத்தானே அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அப்படி என்றால் இதை சொன்னதற்கு தண்டனை என்று அவர்கள் நீதிபதிகள் கணிக்கிறார்களா? எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை. அப்ப தமிழ்நாடு காவல்துறை, திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற காவல்துறை முஸ்லிம் இளைஞர்களை திட்டமிட்டு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், காவல் நிலையங்களை தாக்கப்படுகிறார்கள் என்றால் என்ன நோக்கம்? அப்ப முஸ்லிம்கள் இனி கொஞ்ச நாட்கள் போனால் ஒருவன் போடுகிறான், குரானை படியுங்கள் அப்படி போட்டால் அது கூட நீங்கள் தண்டனைக்கு எடுத்துக் கொள்வீர்களா? அந்த பையன் போடுகிறான், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் மரணித்து விட்டால் எனக்காக துஆ செய்யுங்கள் என்றால் அது எப்படி? நான் ஆட்சியாளர்கள் சொல்லுகிறேன், நீங்கள் தடம் புரண்டு, அதாவது ஒரு 10 நாட்களுக்கு முன்னாலே நம்முடைய நகர்ப்புற அமைச்சர் மரியாதைக்குரிய KN Nehru என்று சொன்னார், நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், ஆனால் அதிகாரிகள் எங்கள் சொல்லுகளுக்கு கட்டுப்படுவதில்லை என்று வெட்கப்பட்டு நான் வெட்கத்தை விட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் இதுவும் அதிலே சேர்த்துக் கொள்வதா, அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிஜேபிக்கும் ஒரு உள்ளர்த்தமான ஒரு உடன்படிக்கையை அவர்கள் செய்து கொண்டு, வெளியிலே நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் காரியத்தை சாதிப்போம். இப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபி எதிர்ப்பு அரசியல் தான் வெல்லும், அதனால் நாங்கள் அதை செய்கிறோம், நீங்கள் கண்டுகொள்ளாமல் நீங்களும் உங்கள் ஆளை வைத்து எங்களை சகட்டு மேனிக்கு திட்டுவதற்கும் சகட்டு மேனிக்கு எங்களை விமர்சிப்பதற்கும் சொல்லுங்கள், இதை வைத்தே நாங்கள் ஆட்சிக்கு வந்து விடுகிறோம், நீங்கள் உங்களை நாங்கள் அனுசரணையாக இருக்கிறோம், நீங்கள் வந்து எங்களுடைய ஆட்சியை நீங்கள் பாதுகாத்து தாருங்கள் என்று இவர்கள் உடன்படிக்கை செய்திருக்கிறார்களா? அந்த உடன்படிக்கை தான் இதை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதை நமக்கு புலப்படுத்துகிறதா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு முன்னால் எல்லோரும் அதிகாரிகளும் போய் முதலமைச்சராக வரப்போகிற மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார்கள். அதே போன்று தளபதி ஸ்டாலின் அவர்களை நம்முடைய தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஆளுநர், நம்முடைய குமரி அனந்தனுடைய தவ புதல்வி அவர்களும் சந்தித்தார்கள். அவர்கள் சந்தித்த நேரத்திலே பத்திரிகைகளிலே ஒரு செய்தி வந்தது. அவர்கள் சந்தித்தது அந்த காலியாக இருக்கிற டிஜிபியினுடைய அந்த இடத்திலே சைலேந்திர பாபு அவர்களை போட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்று அன்றைக்கு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி கூட எந்த அளவுக்கு வந்தது என்றால், அது சாதி அரசியல் என்று சொல்லி வந்தது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு அப்ப சைலேந்திர பாபு அவர்கள் அந்த அடிப்படையிலே போடப்பட்டு பிஜேபியினுடைய வேண்டுதல் அல்லது பிஜேபியினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே தான் போடப்பட்டு இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை குறிவைத்து அவர்கள் கைது செய்யப்படுகிறார்களா என்கிற அச்சம் இங்கே இருக்கிற முஸ்லிம்களுக்கு வருகிறது. நான் சொல்லுகிறேன், நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு செயலிலே ஈடுபடாதீர்கள். இஸ்லாமிய இளைஞர்களை நீங்கள் தான் தீவிரவாத பாதைக்கு அழைத்து செல்லுகிறீர்கள். அதாவது 1997 நவம்பர் மாதம் 29ஆம் தேதி தான் கோயமுத்தூரிலே முஸ்லிம் இளைஞர்கள் 19 பேரை துப்பாக்கியாலும் அவர்களுடைய மர்ம உறுப்புகளை அறுத்தும் அவர்களை எரித்தும் கொன்றீர்கள். அன்றைக்கு காவல்துறையும் இந்துத்துவா அமைப்புகளும் தான், வலதுசாரி அமைப்புகளும் தான் கொன்றார்கள். அதனுடைய கதாநாயகனாக இருந்தவர் தான் இன்றைக்கு இருக்கிற அர்ஜுன் சம்பத். அவர் இன்றைக்கு வெளியே தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆகவே அந்த நாளிலே உங்களிடத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு மோசமான போக்கிலே இருந்து மாறுங்கள். அல்லது என்றால் நான் முதலிலே என்னுடைய பேஸ்புக்குடைய ஐடியாய் நான் இது போன்ற வார்த்தைகளிலே மாற்றுவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தோழர்களிடத்திலையும் எல்லா என்னுடைய தம்பிமார்களிடத்திலையும் உங்களுடைய ஐடிகளை பூரா இப்படி வையுங்கள் என்று சொல்லுவேன். எங்கள் அனைவரையும் சிறையிலே போடுங்கள். இந்த தமிழகத்தை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நாங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன். உங்களுடைய மோசமான போக்கை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் எச்சரிக்கிறேன். காவல்துறைக்கும் எச்சரிக்கிறேன், ஆட்சியாளர்களுக்கும்.